இலக்கிய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அதாவது தியாகம், வீரம், கருணை, இரக்கம் இதெல்லாம் வந்து ஒரு உயர்ந்த உயர்ந்த விழுமியங்கள்னு சொல்லி நம்ம எல்லா காவியங்கள்லையும் சரி, புராணங்களையும் சரி, கதைகளையும் சரி, சிறுகதைகளையும் படிக்கிறோம் இல்லையா? அது படிக்கும்போது நமக்கு மன எழுச்சி ஒன்று உண்டாகுது. கடைசியில் முடியும் போது பார்த்தோம்னா எனக்கு நிறைய இடம் ஆயிருக்கு. ஸோ ஆனால் அதையும் மீறி தன் வாழ்க்கையை தியாகம் செஞ்சதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கதையில் அழகிரிசாமி வந்து சொல்ல ட்ரை பண்ணுறாரு சில காட்சிகள் மூலமாக. கதையை வந்து காட்சிகள் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எல்லா கதைகளும் பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் நான் படித்த அழகிரிசாமியோட கதைகள்லாம் வந்து மெஜாரிட்டி சிறுவர்கள் உலகத்தில் தான் இருக்கும். லைக் ராஜா வந்திருக்கிறார், இருவர் கண்ட ஒரே கனவு, நம்ம பார்க்குற மூணு இல்லையா? இது வந்து ஒரு ஒரு மோஸ்ட்லி எல்லாரும் அடல்ட்ஸ் தான். லைக் ஒரு சின்ன குடும்பம். ஆப்வியஸ்லி அவர் என்னன்னு தெரியல, ஒரு ஏழை குடும்பத்தில் தான் எப்போவுமே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி. இதுலேயும் ஒரு ஏழை குடும்பம் தான் ரொம்ப, அதாவது இதுலேயே ரொம்ப தாழ்ந்த மட்டத்தில் இருக்கிறவங்க, அதுக்கு கீழே யாரும் கிடையாதுங்கிற மாதிரி ஒரு குடும்பம். ஸோ காட்சி எப்படி ஆரம்பிக்குதுன்னா, கொஞ்சம் கதைக்குள்ளே நான் போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கதை வந்து எல்லா கதையும் மாதிரி சுலபமாக படிக்க முடியும் கதை, அழகிரிசாமி மாதிரி தான். ஸோ அதனால் வந்து ரொம்ப டேஞ்சென்ஷியலாகவோ ஃபிலாசபிக்கலாக என்னால் திங்க் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் கதையை சொல்லணும்னா, மொதல் காட்சியில் வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. மனைவி வந்து கணவனை வந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க. என்ன சரியாக சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சாப்பாடு கொடுத்தோன்னா அவர் எப்பவும் போல தான் சாப்பிட்ருக்காருன்னு அழகிரிசாமி நம்மகிட்ட சொல்கிறாரு. தூங்க போகிறாங்க. அதோட ஒரு முதல் காட்சி முடியுது. ரெண்டாவது காட்சியில் என்ன ஆகுதுன்னா, அவன் பையன் வர்றான், 20 வயசு பையன். அவங்க கிராமத்துலேருந்து வேறு எங்கேயோ தங்கி படிச்சுட்டு இங்கே வர்றான். Just go back to the initial beginning என்னென்னா, ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி கருணை அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா நம்ம. So can that kind of sacrifice, ஒரு தியாகம், can it lead to bitterness in life அப்படிங்கிறத அடிக்கோட்டிட்டு காமிக்கிறார் இவர். Can lead to resentment in life. எதையாவது ஒன்று தியாகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏன் தியாகம் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு வருந்துதல் வருமா அந்த தியாகம் பண்ணவங்களுக்கு? ஏன்னா எல்லா கதைகளும் வந்து தியாகம் பண்ணுறதோடு முடிஞ்சிருது. இப்போ ஒரு ஒரு படை வீரரே, நம்ம போர் வீரரே இருக்காங்க. அந்த அவர் போய் ஒரு ஒரு போரில் இறந்துடுறாரு. நம்ம எல்லாரும் வந்து அது ஒரு உயர்ந்த தியாகம்னு நினச்சி கொண்டாடுறோம், பரிசு இதெல்லாம் கொடுக்குறோம். ஆனால் வந்து அவங்க குடும்பம் என்ன ஆகுது அதுக்கப்புறம், அதெல்லாம் நம்ம வந்து ஒரு அந்த ஒரு த்ரெட்டை வந்து he is trying to put it across to us. So coming back to the story, ரெண்டாவது காட்சியில் என்ன ஆகுதுன்னா, பையன் வர்றான். நார்மல் குடும்பம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மொதல் காட்சியில் வந்து ஒய்ஃப் வந்து நல்லா மனைவி வந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது காட்சியில் பையன் வந்தோடனே எப்படி முடியுதுன்னா, அவங்க அப்பா ஆல்ரெடி தூங்கியிருக்காரு. அவர் போய் எழுப்புறான். எழுப்பும் பார்த்தா அவங்க அப்பா அழுகிறாரு. அதோட அந்த காட்சி முடியுது. தூங்கிடுறாங்க மூணு பேரும். நமக்கு என்னடா திடீர்னு அழுக ஆரம்பிக்கிறாருங்கிற மாதிரி தோணும். ஸோ அடுத்த காட்சியில் என்ன ஆகுதுன்னா, இவரோட இந்த பையன் இங்கே வந்திருக்கும் போதே அவன் வந்து ஒரு 10 மாதம் கழித்து வர்றான். 10 மாதம் கழித்து வரும்போது என்னென்னா ஒரு கிறிஸ்மஸ் லீவுக்கு வர்றான். அதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதம் முன்னாடி ஒரு லீவில் அவன் வரல. ஏன் வரலங்கிறதுக்கு லேசாக ரீசன் சொல்கிறான். இந்த மாதிரி போன தடவை வரும்போதே வந்து அம்மா வந்து அப்பா வந்து இல் ட்ரீட் பண்ணுறாங்க, சரியாக கவனிச்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனாலே என்னால் வர்றதுக்கு மனசு இல்லை எனக்கு இங்கே, அதனால் நான் வரலைங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அம்மாவோட நடவடிக்கைகளில் வந்து சில மாற்றங்கள் இருக்குங்கிற மாதிரி சொல்லி அந்த ரெண்டாவது காட்சி முடியுது. மூணாவது காட்சியில் வந்து மறுபடியும் பின்னாடி போகுது. எங்கே போகுதுன்னா, இந்த கணவர் வந்து அவர் பேர் கிருஷ்ணன், அவர் வந்து சின்ன வயசில் ஊதாரித்தனமாக இருந்து இருக்கிற இதெல்லாம் இழந்துட்டு நிறைய செலவு பண்ணி ரொம்ப ஊதாரித்தனமாக வாழ்ந்திருப்பார். ஸோ அந்த காலத்தில் சொல்கிற மாதிரி இவர் வந்து ஒரு கால் கட்டு போட்டால் சரியாயிரும், வாழ்க்கையில் சரியாயிருவாருன்னு சொல்லி இது தேடும்போது பெண்கள் கிடைக்காது. கடைசியில் தன் முறை பொண்ணையும் வந்து தங்கச்சி பொண்ணையும் வந்து கல்யாணம் பண்ணிக்குவார். ஸோ அந்த ஒரு காட்சியில் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு வந்து அவளுக்கு இளமையிலே இருக்கிற அந்த வேகத்தில் என்ன சொல்கிறது, தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணுற மாதிரி நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவருக்கு ஒரு பக்கம் கண்ணு வேறு தெரியாது இவருக்கு, கிருஷ்ணனுக்கு. ஸோ அவளோட வாழ்க்கையை அவள் தியாகம் பண்ணிடுறா, திங்கிங் that நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணிடலாம், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும் நம்மளால் அப்படிங்கிற ஒரு இளமையில் இருக்கிற நம்பிக்கை, உத்வேகம், whatever you want call அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணி முடியுது, அது ஒரு காட்சி. அடுத்த காட்சி என்னென்னா, கல்யாணம் பண்ணி வந்த ரெண்டாவது நாளே அவளுக்கு தெரிஞ்சிருது இங்கே ஒன்றும் தேர போகிறதில்ல அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போவே அவளுக்கு வந்து வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிருது. ஸோ வாழ்க்கை வாழ்கிறதுக்கே அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவர் வந்து ஹீஸ் ஆல்மோஸ்ட் ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவருக்கு வயசு கிட்டத்தட்ட 45,000 பையன் பிறந்ததுக்கப்புறம் he looks almost 80 90ங்கிற மாதிரி அவரோட நடவடிக்கைகள்லாம் மெதுவாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசில் இருந்த கெட்ட பழக்கங்கள் அதனாலேயோ என்னமோ தெரியல, ப்ளஸ் கண்ணு வேறு ஒரு பக்கம் தெரியாதுங்கிற மாதிரி. ஸோ அந்த டயத்தில் கல்யாணம் ஆன ஒரு வருஷத்தில் பையன் பிறந்துடுறான். ஸோ எப்பவும் போல் ஒரு குடும்பத்தில் நீங்கள், I don't know everybody is married here, ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கல்யாணம் வருது. கல்யாணம் வந்து குழந்தை பிறந்தோன்னா லைஃப் எல்லாம் அவன் மேலேயோ அவன் மேலேயோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்களும் வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. வாழ ஆரம்பிச்சுட்டு அவன் அந்த பையன் வந்து ஒரு 20 18 வயசில் வந்து வெளியில் போயிடுறான். எங்கள் கிராமத்துலேருந்து கதைப்படி பார்த்தீங்கன்னா மதுரை காலேஜ் போகிறான். அங்கே போய் படிக்க போயிடுறான். ஸோ அப்போது ஒரு சூன்யம் அவள் வாழ்க்கையில் உண்டாயிருது. இது வரைக்கும் அவள் வந்து அவளோட எல்லாத்தையும் பையன் மேலேயே அந்த பாரத்தெல்லாம் போட்டுட்டு அது அந்த ஒரு கிடைச்ச சந்தோஷத்தில் வாழ்ந்துட்டு இருக்கா. ஸோ அவன் போனதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல வாழ்க்கையிலங்கிற மாதிரி. அப்போ தான் அவளுக்கு வந்து எப்போவுமே தனியாக இருந்தால் டெவில்ஸ் மைண்டும்பாங்களே, திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கா அவ. தியாகம் பண்ணனால இப்படி ஆயிடுச்சா, இவரால் எனக்கு வாழ்க்கை இப்படி கெட்டு போயிடுச்சு, இதாயிடுச்சு, நாசமாக போயிடுச்சு, என்னது அப்படிங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஸோ அந்த ஒரு சாக்ரிஃபைஸ்னால அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன்.
அவளுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு பிட்டர்னஸ் வந்துடுது, ஒரு ஒரு இந்த கசப்பு மாதிரி ஆகி அது அவளோட செயலெல்லாம் காமிக்க ஆரம்பிக்கிறா. அதாவது அதுவும் எப்போ காமிக்க ஆரம்பிக்கிறான்னா, கதைப்படி பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து வரும்போது மட்டும்தான் அவளுக்கு அது ட்ரிகர் ஆகுது. ஸோ மனசளவில் உளத்திரிப்பு மாதிரி ஆயிடுது அவளுக்கு. இந்த சென்ஸ் அவன் வரும்போது மட்டும்தான் அவன் வந்து ரெண்டை யோசிச்சு பார்க்குறான். ஒன்று தான் இழந்த இளமையை, ரெண்டாவது வந்து தன் புருஷனால் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால புருஷனை வந்து ஒரு மாதிரி நுட்பமாக வந்து அவமதிக்கிறது, கடின சொல் சொல்லி பேசுறது ஒன்று. ரெண்டாவது இளமை ஏன் இழந்துட்டாங்கிறது அவளுக்கு ஏன் தோணுதுன்னா, அவ மறுபடியும் போய் அலங்காரம்லாம் பண்ணிக்குவா. அந்த அந்த கிராமத்துக்குரிய பண்ணிக்க கூடாதுன்னு இல்லை, இந்த இந்த கான்டெக்ட் இந்த பீரியட்லேருந்து பார்த்தா, பட் அந்த கிராமத்துல இருந்த சூழ்நிலையில் அந்த வாழ்க்கை தரத்தில் வந்து அந்த மாதிரி ஒன்று அந்த கட்டத்தில் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவள் பண்ணுறா, அதை அலங்கரிச்சுக்கிறா, சேலைகள்லாம் தமக்கு சக்தி மீறிய சேலைகள்லாம் காசு கொடுத்து வாங்கணும்னு பார்க்குறா. ஸோ வாழ்க்கையில் வந்து தான் இழந்ததை வந்து எப்படியாவது மீட்டணுங்கிற மாதிரி பார்க்குறா. கடைசியில் கதை எப்படி முடியுதுன்னா, கடைசி காட்சியில் எப்பவும் போல் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அழகிரிசாமியில் எப்பவுமே ஒரு பாசிட்டிவாக முடிப்பார். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பையன் என்ன நினைக்கிறான், ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு சொல்யூஷன் திங்க் பண்ணுறான். இப்படி பண்ணிடணும் நம்ம அப்படின்னு சொல்லி அப்பாவை அம்மாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் ஒரு வேலைக்கு வேலை வாங்கிட்டு அம்மாவை பார்த்துக்கணும், அப்பா இங்கே இருக்கலாம். அப்புறம் அப்பா அங்கே இருந்தால் யார் சமைக்கிறது, அந்த டிப்பிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் இல்லையா, அதை பற்றி யோசிச்சுட்டு கடைசியில் என்ன பண்ணுறான், தான் பாட்டி வீட்டுக்கு அம்மம்மா வீட்டுக்கு அப்பாவை அனுப்பிச்சிட்டு அம்மாவை என் கூட கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறான். அது ஒரு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரி அவனுக்கு கிடைச்சிருது. பட் அதை விட நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் என்ன பண்ணுறேன்னா, இவனும் வந்து ஒரு 20 இயர்ஸ் பையன் தானே, பாசிட்டிவாக தான் முடிச்சிருக்கு, அதோட முடிச்சுக்கலாம் நம்ம கதையை. ஆனால் 20 இயர்ஸாக முடிச்சு அவன் என்ன பண்ணுறான், அந்த அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் ப்ராப்ளம் சொல்யூஷன் சொல்கிறானே ஒழிய அவங்க அம்மாவுக்கு உண்மையிலே என்ன நடந்திருக்கு, அதுக்காக நம்ம ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு அவனால் திங்க் பண்ண முடியல. அது அவனால் அந்த மெச்சூரிட்டி இன்னும் வரலையா அதுங்கிறது வேற கொஸ்டின். பட் அப்படியே எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி அப்பாவை வந்து அம்மம்மா வீட்டில் விட்டுட்டு போகிறோமே, அதனால் அவருக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிலாம் திங்க் பண்ண மாட்டேங்கிறான். Just like how we do in ஆஃபீஸ்லலாம் ஒரு ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது ப்ராப்ளம் சொல்யூஷன் மட்டும் சொல்லுவோம் இல்லையா, வேறு எதையும் யோசிக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் he puts forward, அந்த ஸ்டோரி எண்ட்ஸ். ஸோ மற்ற கதைகளை விட இது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, it's more about adult story, adult life, and then he's trying to explore like அந்த தியாகம்ங்கிறது வந்து அதுக்காக தியாகம் கருணை அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் ஒரு சொசைட்டியில் நான் சொல்ல வரல. அந்த மாதிரி பண்ணவங்களோட வாழ்க்கை அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு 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 கண்ணோட்டத்தில் இந்த கதையை சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இதுவும் எனக்கு ஒரு ரொம்ப பிடிச்ச கதையாயிடுச்சு.